இல்லத்தரசிகளே, இது ஒரு வார்த்தை இல்லை, இது ஒரு பெருமை. இல்லைன்னா வீடு, அரசின்னா ராணி, வீட்டில் வாழ்கிற ராணி நீங்கள் தான். அதனால தான் நீங்கள் இல்லத்தரசிகள். ஒரு வீடு அமைதியாக இருக்க தினமும் உங்களோட அன்பும் பொறுமையும் நிச்சயமாக தேவைப்படுது. நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, அதனால உங்களோட உழைப்பும் அன்பும் சோர்வும் யாருக்குமே தெரியாமலே இருக்கா? எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருக்கீங்களா? யாருமே உங்களை புரிஞ்சுக்காம இருக்கிறது மாதிரி ஃபீல் பண்றீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு வீட்டில் சமையல் முதல் பிள்ளைகளோட கண் தூக்கம் வர ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களோட மூச்சு கலந்துருக்கு. ஆனா இது யாருக்குமே பெரிய அளவில் தெரிகிறதில்ல. ஏன்னா எல்லாமே நீங்க அமைதியான முறையில் மேனேஜ் பண்ற விதம்தான். மனசுல எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும், உடல்ல எவ்வளவு சோர்வுகள் இருந்தாலும், உங்களோட குடும்பத்துக்கு சமைச்சு வச்சுக்கிட்டு அது கூடவே ஒரு சில வேலைகளை செய்து வச்சுக்கிட்டு தான் ஓய்வெடுக்கிறீங்க. ஒரு சில நேரத்தில் எந்த ஒரு ஓய்வுமே இல்லாமல் டெய்லி காலையில் எழும்பி சமைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு எல்லா வேலைகளையும் படிப்படியாக செய்து முடிக்கும்போ அடுத்த நாளே ஸ்டார்ட் ஆனது மாதிரி இருக்கும். இந்த வேலைகளை செய்து முடிக்கும்போ வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து யாருமே உங்களை புரிஞ்சுக்காம இருக்காங்கன்னா நீங்கள் மனசு உடைஞ்சே போயிடுறீங்க. இந்த நேரத்தில் நிம்மதி இல்லாமல் ஒரு வித டென்ஷனோடவே இருப்பீங்க. மனசுக்குள்ளாடி ஒரு அமைதி கிடைக்காதான்னு ஏங்குவீங்க. இந்த அமைதியை பிரபஞ்சம் நிச்சயமா உங்களுக்கு தர ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளாடி ஒரு அமைதியான சூறாவளி மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அது யாருக்கும் தீங்கு நினைக்காது. ஆனா உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஆற்றல் அதுகிட்ட இருக்கு. இன்னைக்கு உங்களுக்குள்ளாடி மறைஞ்சிருக்கிற உண்மையான சக்தியை மீட்டெடுக்க போறீங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு துணையா இருக்க போகுது. அதுக்காக ஒரு சில உறுதிமொழிகளை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். நீங்களும் அதை கேட்டு உணர்ந்து என் கூடவே சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. நான் சொல்றத அப்படியே கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி.
என் அர்ப்பணிப்பு யாருக்கும் தெரியாததைப் போல உணர்கின்றேன். நான் சொல்வதை யாரும் மதிக்காததைப் போல உணர்கின்றேன். நான் தனியாக இருப்பதை உணர்கின்றேன். என் மனதின் காயங்கள் ஆறாமல் தவிக்கின்றேன். என் வாழ்க்கை நின்று விட்டதைப் போல உணர்கின்றேன். நிம்மதியில்லாத வாழ்க்கையை வாழ்வதைப் போல உணர்கின்றேன். பிரபஞ்ச அன்பை தற்போது உணர ஆரம்பிக்கின்றேன். பிரபஞ்ச ஒளி என்னுள் பாய்கின்றது. இம்மட்டும் என்னை பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் என் வீட்டிற்கு முக்கியமானவள் என்பதை மெதுவாக உணர்கின்றேன். என் உள்ளத்தின் குரலை கேட்க தயாராகின்றேன். என் மனதில் அமைதி பெருகுகின்றது. நான் என்னை நேசிக்க தொடங்குகின்றேன். பிரபஞ்சம் எனக்காக செயல்படுவதை உணர்கின்றேன். என்னால் என் குடும்பத்தில் ஒளி வீசுகின்றது. என் மனதில் இருக்கும் கவலைகள் மாறுகின்றது. தொலைந்து போன நம்பிக்கையை திரும்ப தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் உழைப்பை இன்று முதல் நேசிக்க தொடங்குவதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் தனியாக இல்லை என்ற உணர்வு என்னுள் வருவதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்க்கையை மாற்ற பிரபஞ்சம் என்னை வழி நடத்துகின்றது. இயற்கைகளின் சக்தியால் நான் சூழப்பட்டுள்ளேன். நான் எனது குடும்பத்தை மிகவும் நேசிக்கின்றேன். எனது குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளை நான் விடுவிக்கின்றேன். எனது உள்ளத்தில் பிரபஞ்ச ஒளி மிகுதியாய் பரவுகின்றது. நான் எனது குடும்பத்தின் தூணாக இருக்கின்றேன். என் பார்வையிலும் என் வார்த்தையிலும் சக்தி இருப்பதை உணர்கின்றேன். என்னால் எனது குடும்பத்தை வழி நடத்த முடிகின்றது. எனது அன்பு எனது வீட்டை நிரப்புகின்றது.
நான் அமைதிக்கு தகுதியானவன். என் செயல் ஒவ்வொன்றையும் அர்த்தமுள்ளதாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் என் குடும்பத்தின் தலைவியாக இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது சொற்கள் பலரின் மனதை மாற்றும் சக்தியாக இருக்கின்றது. என் அன்பு என் பிள்ளைகளின் மனதில் எதிரொலிக்கின்றது. எனக்கு மிகுதியான அன்பை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்க்கையில் மாற்றம் காண்பதற்காக நன்றி_பிரபஞ்சமே. என் உடல் சோர்வுகளை மாற்றித் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை நேசிக்கின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். அதிகாலையில் எழும்பி எனது வேலைகளை செய்ய தூண்டுகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னுள் உலகத்தை மாற்றும் சக்தி வந்து கொண்டே இருக்கின்றது. எனது வார்த்தைகள் மற்றவர்களுக்கு புத்துணர்ச்சி கொடுப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். இன்று முதல் எனது கோபத்தை கட்டுப்படுத்துகின்றேன். என் கணவரை நான் மிகவும் நேசிக்கின்றேன். எனது பிள்ளைகளை நான் நல்வழிப்படுத்துகின்றேன். என் உள்ளத்தில் அமைதி நிரம்புகின்றது. கடந்த கால பிரச்சனைகளை விடுவிக்கின்றேன். என்னுள் நிம்மதி பெருகுகின்றது. என் செயல்பாடுகள் என் குடும்பத்தை நல்வழிப்படுத்துகின்றது. தேவையற்ற பிரச்சனைகளில் ஈடுபடுவதை நான் விட்டுவிடுகின்றேன். எனது உள்ளத்தில் உற்சாகம் பிறக்கின்றது. அழகான குடும்பத்தை எனக்கு தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நோயில்லாத வாழ்க்கையை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னால் எனது குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற முடிகின்றது. என் எண்ணங்கள் நிறைவேறுவதற்காக நன்றி_பிரபஞ்சமே. என்னுள் தன்னம்பிக்கை பிறக்கின்றது. பணத்தை சேமிக்கும் யுக்தியை பிரபஞ்சம் எனக்கு கற்றுத்தருகின்றது. குடும்பத்தை அன்போடு நடத்தும் ஆற்றலை நான் பெற்றுள்ளேன். எனது குழந்தைகளுக்கு முன்னோடியாக திகழுகின்றேன்.
எனது வீட்டை எப்போதும் சுத்தமாக வைக்கின்றேன். என் சிரிப்பு என் வீட்டின் ஒளியாக மாறுகின்றது. என் சமையல் எனது அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கின்றது. வீட்டில் நான் ராணியாக இருக்கின்றேன். எனது உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் வருகின்றது. எனது குடும்பத்தின் நலனை மேம்படுத்த என்னால் முடிகின்றது. என்னை இந்த குடும்பத்தில் கொண்டு வந்து சேர்த்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது இல்லத்தில் நான் அரசியாக இருப்பதை உணர்கின்றேன். அன்பான கணவரையும் பிள்ளைகளையும் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எங்களை ஆசீர்வதித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னுள் மறைந்திருந்த திறமை வெளிப்படுகின்றது. எனது பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக பாடுபடுகின்றேன். எனது வீட்டில் மகிழ்ச்சி பொங்கி வழிகின்றது. என் கவலைகள் அனைத்தும் பஞ்சாய் பறக்கின்றது. நான் செய்யும் காரியங்கள் உலகை தொட்டு செல்கின்றது. நான் சூரியனைப் போல ஒளிருகின்றேன். இன்று முதல் என் வாழ்க்கை மாற்றமடைகின்றது. என் வாழ்வில் அதிசயம் பிறப்பதற்காக நன்றி_பிரபஞ்சமே. என்னால் சந்தோஷமாக வீட்டு வேலைகளை செய்ய முடிகின்றது. நிம்மதியான மனநிலையுடன் என் மனம் இருக்கின்றது. எல்லோரும் என்னை புரிந்து கொண்டதற்காக நன்றி_பிரபஞ்சமே. என் மனதின் பாரங்கள் மறைகின்றன. எனக்கு பொறுமை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தினமும் கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லி உங்க வாழ்க்கையில நிம்மதியை பெருக்கி சந்தோஷமா வாழுங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.